Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி இரவு 8 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. அனைவருக்கும் என்னுடைய இனிய மகா சிவராத்திரி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது இந்த அறிக்கை இன்று இரவு வெளியிடப்படக்கூடிய காரணம் என்னென்னா, வரும் 20ஆம் தேதி ஒரு நிகழ்வு தமிழகம் அருகாமையில் வர இருக்கிறது. அதில் நிறைய பேருடைய கணிப்புகள் வரலாறு காணாத கனமழை 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதிக்குள்ளே ஒரு பெரும் கனமழை தமிழ்நாட்டுக்கு வரும், பேரழிவு தமிழ்நாட்டுக்கு உள்ளது. இந்த மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க யூடியூப் சேனல்ஸில் பேசிக்கிட்டு இருக்காங்க, நிறைய தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் நானே 3 நாளைக்கு முன்னாடி என் குரூப்பில் அப்படி தான் போட்டிருந்தேன். விவசாயிகள்லாம் ரொம்ப தயாராக இருந்துக்கோங்க, ஒரு 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டருக்கு மேலே மழை வர மாதிரி தெரியுது, 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை வர மாதிரி தெரியுதுன்னு நம்ம சொன்னால் தான் என் குரூப்பில் முக்கியமாக 38 மாவட்டத்துலையுமே இருக்கக்கூடிய விவசாயிகளை என்னுடைய குரூப்பில் இருக்காங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பான முறையில் புரிஞ்சுக்கணுன்றதை தெரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி, இந்த யூடியூப் சேனலில் தெரியறதுக்கு முன்னாடி அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க என்னுடைய அப்டேட் எல்லாமே நுணுக்க நுணுக்கமாக அவங்கக்கிட்ட ரிலாக்ஸாக பேசுவேன். அப்படி பேசும்போது ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நான் பேசும்போது 20 சென்டிமீட்டருக்கு மேலே வருகின்ற 20ஆம் தேதி, வரும் 20ஆம் தேதி இன்னும் ஒரு 5 தினங்கள் இருக்குது, 20 சென்டிமீட்டருக்கு மேலே தென் மாவட்டங்களில் கனமழை, அதிக கனமழை இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது 20ஆம் தேதி 19ஆம் தேதியிலேருந்து சுப முகூர்த்தங்கள், 19ஆம் தேதி சுப முகூர்த்தம்னு நினைக்கிறேன். அதுலேருந்து கண்டினியூஸாக மேரேஜ் ஃபங்க்ஷன், எனக்கு 4 மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குது. 19ஆம் தேதி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், 20ஆம் தேதி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், 21ஆம் தேதி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், 22ஆம் தேதி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன். இதில் இடையில ஏகப்பட்ட இது வேறு இருக்குது. இப்படி 4 டேஸுமே என்கிட்ட கண்டினியூஸாக வந்து 4 ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அந்த 4 ப்ரோக்ராம்ஸ் டேட்லேயும் ஹெவி ரெயின்ஸ் இருக்கிறதாக இந்த மாடல்ஸ் எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் இந்த நிகழ்வு தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையில் வந்தாலும் கூட ஒரு பெரும் மழையை கொடுத்துருக்கும். பெரும் மழையை கொடுக்க வேண்டிய நிகழ்வு இப்போது வரக்கூடியதும் ஒரு பெரும் மழையை கொடுக்க போகின்ற மாதிரி தான் இவங்களுடைய அனலிசிஸ் மாடல்ஸ், இவங்களுடைய டேட்டாஸ்லாம் குறிப்பிடுது. 19ஆம் தேதி இன்னும் ஒரு 4 தினங்களில் இந்த மழை தொடங்கி 25ஆம் தேதிக்குள்ளே பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் வட மாவட்டங்களையும் மழை கொடுக்கும், ஏரிகள் குளங்கள் நிறையும் அப்படின்ற மாதிரி 2-3 நாளைக்கு முன்னாடி அப்படி அப்டேட் வந்தது. நேற்று வரைக்கும் அப்படி அப்டேட் இருந்தது. ஸோ இப்போ நான் என்ன ரிசர்ச் பண்ணியிருக்கேன், ஏன் சார் நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, இவ்வளோ லேட் ஆக்குறீங்க, அவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, யார் சொன்னாலும் நம்ம கொஞ்சம் இதுக்கு முன்னாடி கிடைச்ச அனுபவத்தை வச்சு அது வருமா வராதா, இவ்வளோ பெரிய மழை பெய்யுமா பெய்யாதா, ஏன்னா இந்த தகவலை கேட்டு நிறைய பேர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பாங்கல்ல விவசாயிகள். நான் வரும்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு வரலாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஏமாற்றமாயிடக்கூடாது அப்படின்றனால ரிசர்ச் பண்ணியிருந்தேன். இப்போ வரைக்கும் ரிசர்ச் பண்ணேன். இன்றைக்கி பூரா நான் நைட்டு பூரா முழிச்சு தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ வந்து இந்த ரிசர்ச் பண்ணும்போது இது இப்போ மட்டும் கிடையாது, எப்போயுமே நைட்டு ஒரு 12 மணி ஆயிரும் எனக்கு தூங்குறதுக்கு, 1 மணி ஆயிரும். அவ்வளோ நேரம் ஒரு நைட்டு ஒரு 2 மணி நேரம் 11 வேலையெல்லாம் முடிச்சுட்டு 11 மணிக்கு மேலே தான் ரிசர்ச் பண்ணுவேன். ரிசர்ச் பண்ணிட்டு எப்போயுமே நைட்டு தூங்கும்போதும் காலைல எந்திரிக்கும் போதும் கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணிடுவேன். ரிசர்ச் பண்ணதில் எனக்கு கிடைச்ச ஒரு அறிக்கையின்படி எஸ்எஸ்டியை பொறுத்த வரைக்கும் சுமத்ரா தீவிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடல் வரையிலும் இருக்கிறது. அதே எஸ்எஸ்டி தென்மேற்கு வங்கக்கடலிலிருந்து தாய்லாந்து வரை இருக்கிறது. இப்போ என்ன ஆகும்னா, எஸ்எஸ்டி இப்படி சர்க்கிள் கிடையாது. அதாவது இது எப்படி சொல்லணும்னா சர்க்கிள் ஷேப்பில் வராது, இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும். இந்த எஸ்எஸ்டி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது. எனக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிறதுனால சிஸ்டமும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் நகரும். ட்ரையாங்கிள் ஷேப்பில் நகரும்னா புரியல சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ட்ரையாங்கிள்னா இந்த நிகழ்வு இலங்கை வரை தென்மேற்கு வங்கக்கடல் வரை இவங்க சொல்கிற மாதிரி வந்து அப்படியே யூட்டன் எடுத்து தாய்லாந்தை நோக்கி போகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். இந்த கணிப்பு தான் 85% உறுதியாக தெரிகிறது. 85% மார்க்ஸ். இன்னும் 95% கொடுத்துட்டு அது கன்ஃபார்ம் ஆயிருமே. அப்படி இன்னும் ரிசர்ச் பண்ணலை. இன்னும் 2-3 நாள் அறிக்கையில் நான் சொல்லிடுவேன் அது 95% வரை எங்கே போக போகுதுன்னு. இப்போது வரைக்கும் 85% வரை கணித்திருக்கிறோம். அதில் தாய்லாந்து அப்படின்றது ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்? இவங்க சொல்கிற மாதிரி அதிக கனமழை பெருமழை வருமானா கண்டிப்பாக வாய்ப்புகள் உள்ளது. நிகழ்வு இலங்கை வரை வந்து மன்னார் வளைகுடாவோ பாக் ஜலசந்தியோ வந்தால் கண்டிப்பாக தென் மாவட்டத்திற்கு ஒரு 15 சென்டிமீட்டருக்கு மேலே உறுதியாக மழையை கொடுக்கும். நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு பண்ணுங்கள். அதுக்காக ரொம்ப நேரம் வந்து இதை யோசிச்சுக்கிட்டு நீங்கள் வேலையை தள்ளி போட வேண்டாம். செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க. மழை வந்தால் அன்னைக்கு நான் 3 நாளைக்கு முன்னாடி சொல்லிடுவேன், மழை அவ்வளோ பெரிய மழை இருந்தால். இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், மழை இருக்குது, அது அதிக கனமழைன்னு சொல்லலை, மிக கனமழைன்னு சொல்லலை, கனமழை இருக்குது. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் பெய்யக்கூடிய அளவில் கனமழை இருக்குது நம்மளுக்கு. மாலை இரவு காலை நேரங்களில் திடீர்னு காலையில் பெய்யலாம், மதியம் பெய்யலாம். ஏன்னா நிகழ்வு புயல் சின்னத்தை நகர்வை பொறுத்து மழை தீவிரமடையும். திடீர்னு ஒரு நாள் ஃபுல்லாக மழையே பெஞ்சிக்கிட்டு இருக்கலாம். ஸோ இது எப்போ கன்ஃபார்ம் ஆகும்னா அந்த பர்டிகுலர் டேட்ஸ்க்கு முன்னாடி அந்த சிஸ்டம் நம்மளை நெருங்கி வருகின்ற போது, அந்த தென்மேற்கு வங்கக்கடல் இலங்கையை ஒட்டிய தெற்கு இலங்கை பகுதியில் வரும்போது தான் நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஸோ இப்போ வரைக்கும் இதை வந்து நகர்வுகள், இவங்க மியான்மர் போகும்பாங்க, இவங்க தாய்லாந்து போகும்பாங்க, இவங்க டெல்டா மாவட்டம்பாங்க, இவங்க தென் மாவட்டம்பாங்க. ஸோ டெஃபினெட்லி இதை எப்போ ப்ரூவ் பண்ணணும், அந்த பர்டிகுலர் சிஸ்டம் உருவாகின பிறகு. இது எப்போ உருவாகுது, டீப் பொசிஷனுக்கு எப்போ வருது, டீப் பொசிஷன் சாரி ஓரளவுக்கு மீடியமான ஸ்டேஜிலேருந்து நல்ல ஸ்டேஜுக்கு எப்போ வருதுன்னா 19ஆம் தேதி தான் அதோடைய நல்ல ஸ்டேஜுக்கு, அது ஒரு பாசிட்டிவான ஸ்டேஜுக்கு வருது. அப்போ பாசிட்டிவான ஸ்டேஜுக்கு வரும்போது அதோடைய வட இந்திய குளிரலையுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, வடக்கு இது போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா, எல்லாமே நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏன்னா சூரியனுடைய குத்துக்கதிர் இப்போது வடக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் தொடங்கிருச்சு. அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு சிஸ்டம் கண்டிப்பாக வடக்கை நோக்கி ட்ராவலிங் எடுக்கும். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி மியான்மர் போகாது, ஆனால் அட்லீஸ்ட் தாய்லாந்தை நோக்கி போகலாம்ல, அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால மழைப்பொழிவு நம்மளுக்கு இருக்கும். நிகழ்வு இலங்கை வரை வரும், தென்மேற்கு வங்கக்கடல் வரை வரும். இதனால தமிழ்நாட்டிற்கு 20, 21, 22, 23, 24 வரை தமிழ்நாட்டில் 25 வரை மழை கிடைக்கும், கனமழை இருக்கும். கடலோர தமிழகம், தென் கடலோரம், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், இந்த 2 பகுதிகள் ரொம்ப முக்கியமாக எதிர்பாருங்க. ஓரளவுக்கு மழை இருக்குது அப்படின்றத கன்ஃபார்மாக எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு பிறகு இது பெருமழையை கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா? பெருமழை, நீர்நிலைகள் நிரம்பும், மறுகால் பாயும். இது வரைக்கும் வரலாறுல பிப்ரவரி மாதத்தில் ஒரு நிகழ்வு வந்து மறுகால் பாயக்கூடிய அளவில், எங்கள் ஊரில் மறுகால் தானே சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் கூட நீர்நிலைகள் நிரம்பி வழியும்னு சொல்லுவாங்க. அது அவங்கவுங்க ஊரில் அப்படி. எனக்கு பொறுத்த வரைக்கும் மறுகால் பாயும்னு சொல்லுவேன் நான். அந்தளவுக்கு மழை பெய்யுமானா அது பிப்ரவரி மாதத்தில் வந்திருக்கா? பிப்ரவரி மாதத்தில் வந்திருக்கா? மார்ச் மாதத்தில் வந்திருக்கு. மார்ச் மாதத்தில் நம்மளுக்கு இது போன்ற மாதிரியான நிகழ்வுகள் வந்திருக்கிறது. அடுத்த மாதம் தான் வந்திருக்கு. வரலாறுல பார்க்கும்போது வந்திருக்கு. கடந்த 20 ஆண்டுகளில் ஒரு ஆண்டு அப்படி பருவம் தவறி ஒரு பெருமழை நிகழ்வு தென் மாவட்டத்திற்கு வந்திருக்கிறது. அதிகபட்சமாக சென்டிமீட்டர் பதிவாக இருக்கிறது. 30 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டருக்கு மேலே தென் கடலோரம் தென் மாவட்டங்களும் மழை கொடுத்திருக்கிறது. ஸோ இந்த சிஸ்டம் அந்த அளவுக்கு போகுமான்றது இப்போ ப்ரூஃப் பண்ண முடியாது. இப்போ நம்மளால் சொல்லவே முடியாது. எக்ஸ்பெக்டேஷன் ஒன்லி ரெயின். ஒரு 3 நாளைக்கு மழை இருக்குன்னு வேணால் எதிர்பாருங்க. அதுலேயும் ஒரு சில தடைகள் இருந்ததுன்னா அந்த 3 நாள் மழையே 2 நாள் மழையாக குறைச்சி விட்டுட்டு போயிடும் அந்த குளிர். இப்போ அதிகாலை குளிர் என்ன பண்ணும், 3 நாள் பெய்ய வேண்டிய மழையை ஒரு நாளாக குறைச்சி விட்டு கூட போகும், இல்லை 2 நாளாக குறைச்சிட்டே போகும். அவ்வளோ ஓவராக எக்ஸ்பெக்டேஷன் வச்சு ஓவராக பில்டப் கொடுக்க வேண்டிய அவசியமே இந்த சிஸ்டத்துக்கு கிடையாது. சைலண்ட்டாக நம்ம வாட்ச் பண்ணுவோம், ரிசர்ச் கரெக்டாக பண்ணுவோம், கரெக்டான தகவலை கொடுப்போம். அது மட்டும் தான் எனக்கு இப்போதைக்கு நான் சொல்ல வர்றது. இப்போதைக்கு என்ன சொல்கிறேன்னா, அந்த 20, 21, 22, 23 தேதியில் மழை இருக்குது உறுதியாக. அந்த 21, 22, 23 தேதியில் விவசாயிகள் அறுவடை சார்ந்த பணிகளை செய்ய வேண்டாம். ஏதாவது காயப்பட வேண்டியிருக்கு, இல்லை இதர வேலைகள் இருக்குன்னா அந்த இதர வேலைகள் காயப்பட வேண்டிய வேலைகள்லாம் பர்டிகுலர்லி 19ஆம் தேதிக்கு முன்னாடியே முடிச்சுக்கோங்க. ஸோ ஓகே, புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த சிஸ்டத்தை பற்றி பேசுங்க பேசுங்கன்னு சொன்னனால தான் இந்த வீடியோ பண்ணேன். ஏன்னா இருக்கிற வேலைக்கு இந்த வீடியோ மட்டும் இல்லை, எந்த ஒரு ப்ரோக்ராம்லேயுமே எந்த ஒரு விஷயங்களையுமே கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நான் கிடையாது. ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. ஒரு வேலைகள் 2 வேலை கிடையாது. காலைல 6 மணிக்கு 7 மணிக்கு ஆரம்பித்தோம்னா நைட்டு 11 மணி வரைக்கும் வேலைகள் இருக்குது. அவ்வளோ வேலையும் ஒன்று ஒன்றா முடிச்சு முடிச்சு தான் இந்த வெதர் ரிப்போர்ட்டுக்கே நம்மளால் வர முடியுது. நான் என்ன வாக்குறுதி கொடுத்தேன் இந்த வருஷத்தில் அப்படின்னா, போன வருஷம் மாதிரி நான் வீடியோ போடாமையே இருக்க மாட்டேன், கண்டினியூஸாக வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும். அதுக்கான ஒரு டைமை செட் பண்ண போகிறேன். இனிமேல் 5 o'clockலேருந்து 7 o'clockக்குள்ளே டெய்லி ஒரு அப்டேட் கொடுக்கறதுக்கான ஏற்பாடை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு டைம்ஸும் நேரமும் சரியாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக யூடியூப் சேனலில் டெய்லி அப்டேட் வரும். இப்போ வரைக்கும் வின்டர் சீசன் போயிட்டுருக்கு. அது ஃப்ரீ மான்சூன் சீசன் வரக்கூடிய மார்ச் 15க்கு பிறகு தொடங்க இருக்கிறது. மார்ச் மாதத்தில் நல்ல ரெயினும் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, மழை பெய்யுமா, அதிகமான மழை, கோடை மழை இருக்குமா, பருவமழை இருக்குமான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் கோடை மழை, வடகிழக்கு பருவமழை 75% மார்க் வாங்கியாச்சு. நல்ல ரெயின் இருக்குங்க.
கோடை மழை நல்லா இருக்குது. இந்த சூரியகாந்தி, மானாவாரி இதெல்லாம் பண்ணலாம். கோடைகளை இந்த வருஷம் நம்பி பண்ணலாம். என்னென்ன பண்ணணுமோ பண்ணுங்கள். வருஷம் வருஷம் நான் மழை அதிகமாக இருக்குன்னு சொன்னேன்னா அந்த டைமில் உங்களால் என்ன பண்ண முடியுதோ, என்ன பர்டிகுலர் அந்த இதில் லேண்டில் சாரி அந்த பர்டிகுலர் இதில் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிசல்ட்டு நல்லா இருக்கும். ஸோ மான்சூன் சூப்பராக இருக்குது. South west monsoon okay better அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருக்குன்னா அது நார்த் ஈஸ்ட் மான்சூன் சொல்லிக்கலாம். இதில் தென்மேற்கு பருவமழை குறைவாக இருக்குன்னு சொல்லி வாக்குறுதியும் நான் கொடுக்க மாட்டேன். தென்மேற்கு பருவமழை ஒரு சில மாநிலங்களில் ரொம்ப அதிகமாகவும் இந்த ஆண்டு இருக்கும். அது கேரளாவாக இருக்கலாம், கர்நாடகாவாக இருக்கலாம். ஸோ ஏதாவது இந்த பாசிட்டிவ் ஐஓடி சப்போர்ட் பண்ண தானே செய்யும். பாசிட்டிவ் ஐஓடி வருகின்ற 15ஆம் தேதிக்கு பிறகு தொடங்குகிறது. மார்ச் 15க்கு பிறகு கண்டிப்பாக தொடங்கிவிடும். அதுக்கு பிறகு எல்னினோ பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் 8 அல்லது 9ஆம் தேதிகளுக்கு பிறகு ஆரம்ப கட்டம். நீங்கள் அந்த புள்ளியியல் கணக்கீடுல போட்டு பார்க்கணும். நான் சொல்கிற விஷயத்த புள்ளியியலில் போட்டு பார்க்கணும். எல்னினோ வந்து மார்ச் 8ஆம் தேதிக்கு பிறகு ஆரம்ப கட்டம் தொடங்கி ஏப்ரல் மாதம் கன்ஃபார்மாக எல்னினோன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. எல்னினோ வந்துட்டுன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருவாங்க. ஏப்ரல் மே மாதங்களில் உறுதியாக எல்னினோ தொடங்கிவிடும். இந்த வருஷம் எல்னினோன்றது 100க்கு 100% கன்ஃபார்மாக தெரியுது. நியூட்ரல் ஸ்டேஜுக்கும் வாய்ப்புகள் இருந்தாலும் நியூட்ரல் ஸ்டேஜ் ஃபார்ம் ஆகக்கூடிய கடல் அமைப்பில் இப்போ நினோ 0.3.4ல் பீக் ஆகலை, நினோ 0.3ல் தான் பீக் ஆகுது அந்த கடலுடைய வெப்பநிலை. அப்படி இருக்கிறதுனால பீக் ஆகக்கூடிய கடல் பகுதி தான் ஸ்ட்ராங்கான ஓஷன். அதனால எல்னினோ துவக்கம் பெறக்கூடிய கடல் பகுதியில் உருவாகி விட்டதுனால அது எல்னினோ தான். அதில் தலைகீழ நின்னாலும் அதை ஒன்றும் மாற போகிறது கிடையாது. ஸோ டெஃபினெட்லி அது எல்னினோ தான். இந்த வருஷம் பருவமழை எல்னினோ ஆண்டுகளாகத்தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் 95% இருக்கிறது. இதைத்தான் நான் ஒரு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். 2026 மற்றும் 2027 எல்னினோ ஆண்டுகளாகத்தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் எல்லா மாடல்ஸுமே கடந்த மாதம் கூட 2-3 மாடல்கள் இல்லை, லானினா நியூட்ரல்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ டோட்டலாகவே ஒரு சில மாடல்களை தவிர்த்து எல்லா கணினி சார்ந்த மாடல்களுமே எல்னினோ அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுபடி தான் கடல் டெம்பரேச்சர் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருடைய கணிப்புகளும் ஒரே மாதிரி தான் வரும். ஸோ அது வர வரைக்கும் அவங்க இவங்க இவங்கவுங்க பேச்சு இப்படி இப்படி இருக்கும். ஆனால் என்னுடைய கணிப்பு ஒன்று தான். அந்த ரிசல்ட்டு படி பார்க்க வந்து இந்த வருஷம் எல்னினோ அமைப்பு ஐஓடியை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் ஐடி, அது டெஃபினெட்லி பாசிட்டிவ் ஐடி, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த வருஷம் 2 ஓஷன்ஸ்லுமே நம்மளுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. இன்னும் ஒருத்தர் வரணும் எஸ்எஸ்டி, அவரும் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கார், எல்லா பரப்பளவுலையும் நல்லா இருக்கார். அதனால நம்மளுக்கு பாதகமாக சாதகமாக நல்லது, சாதகம் தான். எஸ்எஸ்டி நல்லா இருந்தால் எல்லா மான்சூனும் நல்லா தான் இருக்கும். சவுத் ஈஸ்ட் மான்சூனும் நல்லாயிருக்கும், நார்த் ஈஸ்ட் மான்சூனும் நல்லாயிருக்கும், சம்மரும் நல்லாயிருக்கும். ஐஓடி என்சோலாம் அதுக்கு அடுத்து தான். நம்ம பகுதியில் இருக்க வேண்டியவர் இருந்துட்டாலே போதும், நல்ல ரெயின் இருக்கும். இவருக்கு நம்ம பகுதியில் இருக்க வேண்டிய இருந்து அதுக்கு மேலும் வலு கொடுக்கக்கூடியதான் இந்த ஐஓடி என்சோ. ஸோ இப்போ வந்து இதெல்லாம் நம்ம பின்னாடி பேசிக்கிடுவோம். இந்த ரெயின் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதியிலிருந்து பர்டிகுலர்லி 24ஆம் தேதி வரை வரக்கூடிய இந்த மழை அனைவருக்கும் நல்ல ஒரு மழையாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். எதிர்பாருங்க. இன்னொரு அறிக்கையில் மீண்டும் மிக துல்லியமாக ஆராய்ச்சி செய்து அறிக்கை கொடுக்குறேன். என்னுடைய ஃபஸ்ட்டு எக்ஸ்பெக்டேஷனை நான் சொல்லிட்டேன். சுமத்ராவிலிருந்து உருவாகி தென்மேற்கு வங்கக்கடல் வரை நிகழ்வு வந்து அதுக்கு பிறகு இந்த நிகழ்வு யூட்டன் பெற்று அது வங்கதேசமோ, சாரி வங்கதேசம் சொல்லிட்டேனே, தாய்லாந்தை நோக்கி நகரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறேன். யூட்டன் போடும் தான் அதிகபட்ச வாய்ப்புகள். ஸோ ஒருவேளை வட இந்திய குளிரலை அந்த இடத்துல வந்து தடுத்து யூட்டன் போடாமல் அந்த சிஸ்டத்தை கடலே செயலிழக்க வச்சிரும். இல்லைன்னா அது நம்மளுக்கு ஒரு வேளை லக் அடிச்சு அந்த சிஸ்டம் இலங்கை மேலே லேண்ட்ஃபால் ஆகி மன்னார் வளைகுடா பாக்ஸர் சந்தியில் வந்து நின்றுச்சுன்னா நம்மளுக்கு இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்த்த மாதிரி இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி வரலாறு காணாத ஒரு பெருமழை வந்து நீர்நிலைகளை நிரம்பக்கூடிய அளவுக்கு மழை இருக்குது. இதில் மூன்று கட்ட வாய்ப்புகள் இருக்குது. மூன்று கட்ட வாய்ப்புகளுக்கும் அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு குறைவு அவங்களுக்கு குறைவுன்னு சொல்லலை, எல்லாருக்கும் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ வரக்கூடியது.